நிதி கொண்டாந்தியா?
எவ்வளவு வச்சிருக்க நீ?
10,000 ரூபாய் வச்சிருக்கேன்.
ஐயோ, 10,000 ரூபாய் பத்தாதடா.
தம்பி சத்யா பாருங்க.
சரி, இருக்கிறது 10,000, இன்னும் 15,000 வேணுமே.
மிச்சம் 5,000 இல்ல.
அப்ப செய்த கழுத்து இவங்க உன்னை வெட்டுவாங்க.
அப்பா திட்டுவாரு.
மிக்ஜாம் புயல்னால சென்னையில பாத்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு மிகப்பெரிய மழை பெஞ்சு பெரு வெள்ளம் வந்திருக்கு. இந்த பெரு வெள்ளத்தை வந்து மக்களை காப்பாத்துறதுக்கு தமிழ்நாடு அரசும் பல தன்னார்வர்களும் உதவி செஞ்சுட்டுன்னு வச்சுங்களேன். அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா எப்பா தமிழ்நாட்டுல முக்கிய கட்சின்னு சொல்லிக்கிறேன், நம்ம பாஜக நாம் தமிழர் என்னப்பா இருக்கிறாங்க அப்படின்னு பலரும் கேள்வி எழுப்ப, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பாஜக இருக்க ஆட்களை பூரா மூட்டையை தூக்கிட்டு போய் உதவி செய்யறேன்னு ஃபன் பண்ணிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் அதோட ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சாட்டை இருக்காரு இல்லைங்க, நம்ம அண்ணனோட லெப்ட் ஹேண்டு, அவர் பாத்தீங்கன்னா சென்னையை மீட்கும் சீமானு வீடியோவே போட ஆரம்பிச்சிட்டாரு. சென்னையை நம்ம அண்ணன் தான் மீட்காராமாங்க அவர் சொல்றாரு அப்படி. அது எப்படி ஆகுது? நம்ம அண்ணன் என்ன பண்றாரு? ஏதாவது போட்டுக்கிட்டு போய் காப்பாத்துறாரா, இல்ல தண்ணி இறைச்சு மக்களை காப்பாத்துறாரா, இல்ல ஏதாவது பண்றாரா, என்ன பண்றாருன்னு ஒன்னும் புரியல. சின்னதான் பண்றாருன்னு இப்ப எடி பார்த்தா தாங்க தெரியுது. இந்த வெள்ள நிவாரண நிதின்னு நிறைய காசு வசூல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பதில் லிங்க் எல்லாம் கொடுத்து நிறைய பஸ் வசூல் பண்ணிடுவாங்க போல இருக்கு.
என்ன இனிமே அவனுக்கு செலவு பண்றதுக்கு காசு தான் பத்தாது.
நாங்க தர்றோம்.
அது அப்படி அப்படி போடுறாசா. மத்த எல்லா பசங்களையும் சொல்லி வசூல் பண்ணி வைங்க. போங்க போங்க.
அப்படி நிதி வசூல் பண்ணும் போதுதான் இப்ப ஒரு தம்பி வந்து அண்ணன் வந்து வசூல் பண்ற ஒரு வீடியோ வந்து பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அதாவது ஒருத்தர் காசு வசூல் பண்ணாங்க சொல்லுவாங்க, கொஞ்சம் காசு தாங்க அப்பா உதவி செய்யணும்னு கேட்டு கெஞ்சி வாங்குவாங்க. நம்ம நேப்பா காசு கொண்டு வந்துட்டியா அப்படின்னு மிரட்டி வாங்குறாரு. ஆனா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே மிரட்டி நிதி வசூல் பண்ற ஒரே நம்ம அண்ணனாதான் இருப்பார் போல இருக்கு. அப்படி மிரட்டி நிதி வசூல் பண்றாரு.
மாட்டேன்னு வேற சொல்லுவியா நீ? நானாச்சு ரொம்ப நல்லவன், இவங்க ரெண்டு பேரும் கொலைகாரங்க. ஆமா பாத்தியா, வேமாடு இல்லன்னா அவங்க எடுத்துருவாங்க.
இந்த மாதிரி தம்பி மாதிரி பல தம்பிகளும் பாவம் அண்ணன் மிரட்ட மிரட்ட காசா கொடுத்துட்டு பாங்க போல இருக்கு. இப்படி அண்ணன் பாத்தீங்கன்னா நிதி வசூல் அப்படிங்கிற பேர்ல பல தம்பிகளோட பணத்தை ஆட்டை போட்டுட்டு இருக்காரு போல இருக்கு. பாவம் இப்படி நம்ம அண்ணனோட மிரட்டனால ஏமாந்து பணத்தை பூரா அண்ணன் கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கிற தம்பிங்க தாங்க. இன்னைக்கு என்ன ரெண்டு
கங்கி மங்கி அடங்கோ.
சில மாசத்துக்கு முன்னாடி நம்ம விஜயலட்சுமியோட விவகாரம் வந்தபோது நம்ம அண்ணன் பாத்தீங்கன்னா விஜயலட்சுமி கிட்ட இருந்து நம்ம அண்ணனை காப்பாத்தனப்பா, அதுக்கே நிதி வசூல் பண்ணு அப்படின்னு பல வசூல் பண்ணாங்கப்பா, அப்படி பல லட்சம் அப்படின்னு தம்பி மத்தியா பேசிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி விஜயலட்சுமி விவகாரம் ஆரம்பிச்சு இப்ப வெள்ள நிவாரணம் வரைக்கும் பாத்தீங்கன்னா பல லட்சத்தை நிவாரண பேர்ல அண்ணா கூட டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கிறாங்க. அதை நம்ம அண்ணன் இசூசுக்காரன்னு ஜாலியாக சுத்திட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன். அந்த சமயம் பார்த்தாங்க பல தம்பி இந்த வெள்ள நிவாரண குதிக்கு ஏமாந்துகிட்டு இருக்கிறாங்க. சரி ரைட்டு, இப்படி பார்த்துட்டு இருந்தா இப்படி இந்த பல முன்னாள் தம்பிகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, நம்ம அண்ணன் கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்த அப்படி முன்னாள் தம்பிகள் பூரா போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏப்பா நான் தான் பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன், நீங்களாவது ஏமாறாம இருங்க, தப்பிச்சு போயிருங்க அப்படின்னு இப்ப இருக்கிற இந்நாள் தம்பிகளுக்கு முன்னாள் தம்பிகள் அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது ஒரு முன்னாள் தம்பி ஒரு போஸ்டே போட்டிருக்காரு, இந்த பிளக்ஸ் பேனர் அடிக்கிறது, மேடை போறது, அது இதுன்னு 80,000 நான் செலவு பண்ணேங்க, அவ்வளோ காசு செலவு பண்ணேன். கடைசியா நான் மண்டையை உடைச்சும் போது அங்கிருந்து பார்த்து ஒருத்தர் கூட வரலங்க, தன்னந்தனியே நின்றுட்டு இருக்கேன், இந்த மாதிரி காசு கொடுத்து ஏமாறாதீங்கப்பா அப்படின்னு நான் தம்பி புலம்பி ஒரு போஸ்டே போட்டிருக்காப்ல.
கல்லாவோட எவ்வளவு வச்சிருந்தா 48,075 ரூபாய் 35 பைசா.
சரியா இருக்குடா, அண்ணன் எடுத்துக்கிட்டேன்.
இப்படி நம்ம அண்ணன் பாத்தீங்கன்னா வெள்ள நிவாரண நிதியை கலெக்ட் பண்றதுக்காக சென்னையில அங்கங்க சுத்திட்டு இருக்கும் போது பத்திரிகையாளர் சந்திச்சு பேச ஆரம்பிக்கணும்னு வச்சுங்களேன். அவன் என்ன பேசுறாரு பாருங்க, எப்படின்னா ஜிஎஸ்டி வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு இருக்கிறவங்க தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. நான் மட்டும் இங்க முதலமைச்சர்னு வச்சுங்களேன், அப்புறமா எதுக்கு இந்த நாட்டோட பிரதமர் நான் தான், அதிபர் நான் தான், அவ்வளவு ஜிஎஸ்டி வாங்குவாங்களா அப்படின்னு அண்ணன் வழக்கமா சொல்ற காமெடியை சொல்ல, அதுக்கு அங்க இருக்கிற ஏங்கர் சிரிக்க, என்னப்பா தம்பி சிரிக்கிறீங்க, சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நம்ம அண்ணன் வேற ஒரு காமெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாப்ல.
நான் தான் அதிபர், நான் தான் பிரதமர், நீ நான் வந்த உடனே நீ ஜிஎஸ்டி வாங்கிரு பாப்போம். என்ன சிரிக்கிற?
என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
உங்களை பார்த்தா சிரிப்பு போலீஸ் மாதிரி இருக்குங்க சார்.
சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன், சிரிப்பு போலீஸ்ங்கிற.
அது ஒரு கற்பனை உலகத்திலே தம்பி வச்சிருக்காரு. எப்படி நான் தான் ஏன் பிரதமர், நான் தான் அதிபர், நான் வந்து எல்லாத்தையும் மாத்திடுவேன், இப்படி கற்பனை கோட்டை கட்டிக்கிட்டே தான் பண்றாரு. நல்லா காசு வசூல் பண்ணிட்டு இருக்காரு தம்பிகள்ட்ட புறான்னு வச்சுங்களேன். இது ஒரு கதையா இருக்குது. நம்ம அண்ணன் இப்படி கற்பனை கோட்டை கட்டி காசு வசூல் பண்ணா, இன்னொரு பக்கம் தம்பி நம்ம அண்ணனுக்கு கீழே வேலை செய்யற பல தம்பிகள் இருப்பாங்க தெரியுமா, பல தம்பிகள் தங்கச்சிகள்லாம் அவங்க அண்ணனை பத்தி உருட்டா இருக்கு பாத்தீங்களா, வேற ஆள் உருட்டு. நம்ம ரீசெண்டா ஒரு காளியம்மா ஒரு பேசணும் ஒரு வீடியோ பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அதுல பேசுறாங்க, நான் கத்தார் நாட்டுக்கு போயிருக்கேங்க, எல்லாரும் நான் புடவை கட்டிக்கிறத பார்த்து இங்க தமிழ்நாடு இந்தியாவில தானே வரீங்கன்னு கேட்க நானும் ஆமான்னு ப்ரௌடா சொல்றேன். உடனே அந்த அம்மா சீமான் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, எங்க போனாலும் சரி நம்ம புடவை கட்டியிருந்தா தமிழ்நாடு இந்தியான்னு சொல்றலாம சீமான் தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பிரபாகரனும் சீமானும் பரவி இருக்கிறாங்க அப்படின்னு பேசுறாரு.
அவங்க எடுத்தோன்னு கேட்டாங்க, ஸ்ரீலங்கா அப்படின்னாங்க. இல்லங்க, இந்தியா, தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
நார்மல் மனுஷன் from India. Indian? Yes yes India.
அடுத்த வார்த்தை தமிழ்நாடுன்னு நான் சொன்ன பிறகு சீமான் என்ற வார்த்தையை அவங்க பதிவு செஞ்சாங்க.
நம்ம சீமான் எப்படிங்க ஞாபகத்துக்கு வருவார் இந்தியான்னு சொன்னா? அவர் இங்க யார் மதிக்கிறா, நோட்டோட தான் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காரு, ஏதோ ஒரு 3% வாங்கிட்டு அவருடைய ஞாபகத்துக்கு வருவாரு. நம்ம அண்ணன் பல உருட்டை உருட்டுவார் பாத்தீங்களா, அந்த மாதிரி பல உருட்டாவும் நம்ம தங்கச்சிக்கு நம்ம உருட்டுவாங்க போல இருக்கு. அப்படி உருட்டி விட்டு தான் காசு வசூல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன பிள்ளை நீ?
ஐயோ, வெள்ளை அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.